ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சூப்பரான டேஸ்டியான பாஸ்தா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. அதில் அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. பாஸ்தா ரெண்டு கப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால பாஸ்தா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாதுங்க, நல்லா வெந்து வருங்க. இப்போ பாஸ்தா வெந்துருச்சான்னு கையில் எடுத்து அமுத்தி பார்ப்போங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த பாஸ்தாவை ஒரு வடிதட்டு வச்சு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாங்க. கடலெண்ணெய் நாலு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. தக்காளியை நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப்பு கேரட் சேர்த்துக்கலாங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தக்காளியும் கேரட்டும் நல்லா வெந்து வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்து வணக்கி விடும்போது நல்லா வெந்து வருங்க. கேரட்டு நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு குடமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை ரொம்ப நேரம் வேக விடக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லைட்டாக வணக்கி விட்டுறலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் Varunis Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உடனுக்குடனே வருங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கிச்சனில் ஆல்ரெடி மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் எப்படி அரைக்கிறதுன்னு அரைச்சி ரெசிபி போட்டிருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வேக வச்சு வடித்து வச்சுருக்கிற பாஸ்தாவை சேர்த்துக்கலாங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
டொமேட்டோ சாஸு மூணு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பாஸ்தாவை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே அளவுகளோட இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வர்ணீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பாஸ்தாவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.